சிங்காரம் யாரா? நமக்கு தம்பி முறை, கனகா அவனுக்கு அண்ணி முறை. அன்னிக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கான். அதுல என்னடா தப்பு?
தப்பு இல்லைன்னு மற்றவங்க தப்பா நினைக்கிறதுக்கு முன்னாடி நாம எச்சரிக்கையா இருக்கிறது தானே நல்லது.
சுந்தரராசு, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவன்கிட்ட நிலத்தை வாங்குற வரைக்கும் நாம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். நிலத்தை வாங்கின அடுத்த நிமிஷம் அவனை வண்டி ஏத்திடுறேன். ஏண்டா, நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுடா, கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு போடா. அவன் என்ன கையா பிடிச்சி இழுக்க போறான்?
இதோட ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சு. வட்டி முந்நூறுரூவா, மொத்தம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் தரணும்.
ஏய், நீ என்னமோ இன்ஸ்டால்மெண்ட்ல தாடி வளர்த்துக்கிட்டு இருக்க, இவ்வளவு புலம்புறிய. சம்பளம் ஒன்று ஒன்று தரப்போ.
இப்போ பார்த்தாலும் இதே சொல்லுங்கள்.
இவனை சாதாரண நினைக்காத. இவன் நம்ம கிளப்ல பியூனா இருந்தாலும் வட்டிக்கு பணம் கொடுத்து சொந்தமா ஒரு பிளாட்டும் வாங்கிட்டான்.
ஆமா ஆமா. ஏடா ராஜேந்திரா, நீ எப்படா சொந்தமா வீடு வாங்கி செட்டில் ஆக போற?
நானா பிளாட்ஃபார்ம்ல இருக்கேன், சொந்த வீட்டில் தானே இருக்கேன்.
அதை சொல்லு. உங்க குடும்ப மெம்பர்ஸ் தெரியாது, ஆளுக்கு கவிச்சா உனக்குன்னு ஒண்ணுமே தெரியாது. <laughs> பாக பிரிவு மேட்டர் வந்துச்சுன்னா பார்ட்டி காலி.
ராஜேந்திரா, உன்னை அதிர்ஷ்டம் நெருங்கிட்டு இருக்கு. நீ மாத்திரம் மனசு வச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு ஜாக்பாட்டு தான். சொந்தமா சிட்டில உனக்குன்னு ஒரு வீடே வாங்கிடலாம்.
அது எப்படா முடியும்?
தப்பா நினைச்சுக்காத. உன் தங்கச்சி சாவித்திரிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீன்னா அதுக்கப்புறம் நீ பணக்காரன் தான்.
என்னடா ஜோசியம் சொல்றியா?
உண்மைடா.
ஏற்கனவே என் தங்கச்சி சீதா தேடி வந்த மாப்பிள்ளையே ஜெயிலுக்கு அமிச்சிட்டா. அது பத்தாதுன்னு டிவியில வேற பேட்டியை கொடுத்து ஊர் ஃபுல்லா தெரிய வச்சுட்டா. எங்க வீட்டில் இருக்கவங்க எவனும் கட்டிக்க முன் வர மாட்டான். அப்படியே கட்டிக்க வந்தாலும் எவங்கிட்ட பணம் இருக்கு செலவு பண்ண?
ராஜேந்திரா, நீ பத்து காசு செலவு பண்ண வேண்டாம். மாப்பிள்ளையே எல்லா செலவையும் பார்த்துப்பாரு. அஞ்சுக்கும் பத்துக்கும் அலையாம பாக்கெட் நிறைய பணத்தோட வரலாம்.
என்னடா சொல்ற?
ராஜேந்திரா, உன் தங்கச்சியை கட்டிக்கணும்னு நினைக்கிறவன் சாதாரண ஆள் இல்ல, பெரிய கோடீஸ்வரன். ஊட்டி, கேரளா, கொடைக்கானல் எல்லா இடத்துலயும் அவனுக்கு எஸ்டேட் இருக்கு.
அவர் எப்படி என் தங்கச்சிய
சொல்றேன், ஒரு நாள் நானும் அவரும் கார்ல வந்துட்டு இருந்தோம்.
Excuse me madam, Spencer பிளாசாக்கு எப்படி போகணும்?
இங்கிருந்து ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா மெயின் ரோடு வரும். அங்கிருந்து ரைட் கட் பண்ணுங்க, அங்கதான் ஸ்பென்சர் பிளாசா இருக்கு.
Thank you madam.
Sir, கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க.
சொல்லுங்க.
இத்தனை வருஷமா மெட்ராஸ் சிட்டில இருக்கீங்க, ஸ்பென்சர் பிளாசா எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா?
ம், தெரியும் நாச்சியப்பன். பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு இருந்தது பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அந்த பொண்ணுகிட்ட பேசணும்னு தான் வாலண்டியராக போய் கேட்டேன்.
எதுக்கு சார்?
மனைவியாக எனக்கு வரக்கூடியவ எப்படிலாம் இருக்கணும்னு நான் கற்பனை பண்ணி வச்சுக்கணும், அப்படிலாம் இருக்கா அந்த பொண்ணு. ஆனால் யார் என்னன்னு தான் தெரியல.
அவளை தானே, கவலையே படாதீங்க. அவ யாரு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படியா?
ராஜேந்திரா, உன் தங்க சாவித்திரி பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். அவர் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா அவன் தங்க சாவித்திரி கூட தான் அப்படின்னு தீர்மானமா சொல்லிட்டார். பணம் எக்கச்சக்கமா குட்டி கிடக்கு, எல்லா ஸ்டேட்ஸ் மணி. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நாம ரெண்டு பேரும் ஜம்முன்னு செட்டில் ஆயிடலாம்.
அதுல எனக்கு என்ன லாபம்?
பிரயோஜனம் இல்லாம நான் உங்ககிட்ட பேசுவேனா? உன் தங்கச்சி கல்யாணம் நடந்த மாதிரி இருக்கும், அதே நேரத்துல நமக்கு தேவையான பணமும் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
எவ்வளோ? ஒரு லட்ச ரூபா கிடைக்குமா?
சாவித்திரிக்கு மோகன சுந்தரத்துக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா நம்ம கைக்கு அஞ்சு லட்சம் கிடைக்கும்.
அஞ்சு லட்சமா?
ஆமாண்டா, உனக்கு பிப்டி எனக்கு பிப்டி,
நான் மாப்பிள்ளைய நேர்ல பார்த்து பேசணுமே.
அவ்வளவுதானே. நாளை காத்தால முதல் வேலை நாம ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போறோம்.
ஐயா உட்காருங்கய்யா.
சார், ஐயா உங்களை வெயிட் பண்ண சொன்னார். அஞ்சு நிமிஷத்தில் வந்துருவாராம். இதை எடுத்துக்கங்க.
என்ன ராஜேந்திரா, பங்களாவை பார்த்தோன்னு அசந்துட்டியா? அவங்க வீட்டு கஜானாவை பார்த்தேன்னு வச்சுக்கோ, மயக்கம் போட்டே விழுந்துருவ. ஒரு நாள் பீரோவை திறக்கும் போது பார்த்துட்டேன், நாலு நாளைக்கு தூக்கம் வராம தவிச்சு போயிட்டேன்பா.
என்ன நாச்சி, இவ்வளவு பெரிய ஆளு எப்படிடா என் தங்கச்சி மேல ஆசைப்பட்டான்?
அட, அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டங்கிறது. இவ நினைச்சா ராணி முகர்ஜி, ஜுக்கி சவ்லா அந்த ரேஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். உன் தங்கச்சிக்குன்னு எழுதி வச்சிருக்கு. வாங்க சார். சார் தான் ராஜேந்திரன், சாவித்திரியோட எல்டர் பிரதர், குடும்பத்துக்கு மூத்தவர், எல்லாமே இவர் தான்.
ஹலோ உக்காருங்க.
ஹலோ சார்.
ராஜேந்திரன், எப்போ நான் உங்கள் தங்கையை பார்த்தனோ அப்போவே அவள் தான் என் மனைவின்னு முடிவு பண்ணிட்டேன். மிஸ்டர் நாச்சியப்பன், என்ன மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டீங்களே?
ஆ, இதோ இப்ப சொல்லிடுறேன்.
ஓகே, நீங்கள் பேசிட்டுருங்க, நான் வந்துடுறேன்.
சரி.
என்ன ராஜேந்திரா, உனக்கு இதுல சம்மதம் தானே?
டேய், மாப்பிள்ளை ஜம்முன்னு இருக்காரு, பங்களாலாம் பிரமாதமா இருக்கு, வேண்டான்னு சொல்லுவானா? உடனே பேசி முடிடா.
அது ஓட்டும். மாப்பிள்ளை நடந்து வரும்போது கவனிச்சியா?
ஆமா, என்ன போ?
அதான் பாத்தியா, சட்டுன்னு பார்த்தா யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நடக்க பழகிட்டாரு.
டேய், என்னடா சொல்ற?
ராஜேந்திரா, மோகன சுந்தரம் சாருக்கு ஒரு கால் கிடையாது. பயப்படாத, அது ஒண்ணுதான் குறை, செயற்கை கால் இருக்கு. ஆனா இத பாரு, இப்ப நீ கூட கவனிச்சிய, உன்னால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? அதான் ராஜேந்திரா, படிப்பு கம்மி தான் இருந்தாலும் வசதி ஜாஸ்தி. உன் தங்கச்சிக்கு ஏத்த இடம், எப்படியாவது இதை முடிச்சிரும். ராஜேந்திரா, உன் கூட கொஞ்சம் தனியா பேசணும், வாயேன். வாங்குறேன், வா. ராஜேந்திரா, இதுக்கு மாத்திரம் நீ சம்மதிச்சிட்ட, நீயும் நானும் ஒரு சின்ன லெவல்ல செட்டில் ஆயிடலாம். ஆளுக்கு பிப்டி பிப்டி, என்ன சொல்ற?
டேய், என்ன ஃபிஃப்டி ஃபிஃப்டி? அவன் கல்யாணம் பண்ண போறது என் தங்கச்சிய, எனக்கு தான் ஷேர் அதிகமா வேணும்.
சரி, சிக்ஸ்டி ஃபார்ட்டி.
இந்த கணக்கு வழக்கெல்லாம் வேணாம். அவன்கிட்ட போய் பேசி ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு வா. வேணா நீ ஒரு லட்ச ரூபா எடுத்துக்கோ, மீதி நாலு லட்ச ரூபா இங்க தள்ளிடு. இதுக்கு சம்மதம்னா போய் பேசி ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துரு.
விடட்டா அப்பாச்சி பாட்டு, ஜுட்டு ஜுட்டு ஜிகு ஜிகு ஜுட்டு, எடுத்து விடட்டா அப்பாச்சி பாட்டு.
எவ்வளோப்பா ஆச்சு?
முப்பது ரூபா ஆச்சு, அஞ்சு ரூபா போட்டு கொடுங்க சார்.
இந்தா ஐம்பது ரூபாயா வச்சுக்கோ. என்ன எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா? பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தானே, எல்லாம் கொஞ்ச நாள்ல கலரா பார்த்துலாம். இந்தா சீதா,
என்னன்னு
நம்ம வீட்டுல எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பாவுக்கு காஸ்ட்லி கதர் பாலியஸ்டர் வேட்டி, உனக்கும் புடவை இருக்கு. சாவித்ரி உனக்கும் தான் இருக்கு. விஸ்வாவுக்கு பேண்ட் ஷர்ட் இருக்கு, கொடுத்துரு. எங்க பையன் எங்க கண்ணன்?
மாடியில படுத்திருக்கான்.
இந்தா, இது நம்ம வீட்டுக்கு வச்சுக்க. மேல வா, சீக்கிரம் வா.
என்னம்மா சீதா ஆச்சரியமா இருக்கு, ராஜேந்திரன் எல்லாருக்கும் புது துணி வாங்கிட்டு வந்திருக்கான்.
அதான்ப்பா எனக்கும் புரியல. ஓ, இந்த புடவை ஆயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும்பா.
ஆமாமா இருக்கும் இருக்கும்.
அக்கா, அண்ணனுக்கு திடீர்னு ஞானோதயம் வந்திருக்கு. எப்படியோ நல்ல விஷயம்தான்.
என்ன விசேஷம் அண்ணி? அண்ணனை கேட்டீங்களா?
கேட்டேன், எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். நம்ம சாவித்திரிக்கு அவர் மாப்பிள்ளை பார்த்திருக்காராம். ரொம்ப பெரிய இடமா மாமா. நம்ம சாவித்திரிக்கு அதிர்ஷ்டம்தான்.
என்னம்மா கோகிலா, என்னம்மா சொல்ற?
ஆமா மாமா, அவர் முகம் கழுவிட்டு வந்து விவரமா சொல்றேன்னு சொன்னார்.
இப்பதான் என் மகனுக்கு பொறுப்பே வந்திருக்கு. பாத்தியா சீதா, என்னைக்காவது என் பையன் திருந்தி இந்த குடும்பத்துக்கு நல்லது செய்வான்னு சொன்னேனே, இப்ப நடந்துருச்சு பாத்தியா?
கோகிலா விஷயத்த சொன்னாலா?
எல்லாம் சொன்னாப்பா.
ஆ, நியாயமா சீதாவுக்கு தான் மாப்பிள்ளை பார்க்கணும். அவ தான் எனக்கு யாரும் மாப்பிள்ளை பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாளே. சாவித்திரிக்கு ஒரு நல்ல வரனா அமைஞ்சிருக்கு. அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எங்கெங்கெல்லாம் விசாரிச்சிருப்பேன். என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா நம்ம வீட்டு கோலம் அவங்களுக்கு தெரிய வேணாம் தான் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். நான் பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறேன்? எல்லாத்தையும் சாவித்திரி கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட வேண்டியதுதான்.
ஆமா, மாப்பிள்ளை யாருன்னு?
எப்படி சொல்றது, என்னன்னு சொல்றது? சாவித்திரி, உண்மையிலே நீ அதிர்ஷ்டக்காரி தான்.
அண்ணா, இப்போ என் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? எனக்கு இன்னும் நிறைய படிக்கணும்.
டேய் வாய் மூடு. இப்போ படிச்சு என்ன கிளிக்க போற? நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சரின்னு சொல்லிட்டேன். மாப்பிள்ளைக்கு ஊட்டி, கொடைக்கானல், கேரளான்னு ஏகப்பட்ட எஸ்டேட், எக்கச்சக்கமா பணம். கல்யாணத்துக்கு நம்ம வீட்டுல இருந்து ஒரு பைசா கூட செலவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டார். என்ன, மாப்பிள்ளைக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி. சாவித்திரிக்கு மட்டும் இங்க கல்யாணம் நடந்துச்சு நம்ம லெவலே மாறிடும்.
அப்பா, எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாப்பா, நான் இன்னும் படிக்கணும்.
நல்ல இடம் வரும்போது வேண்டான்னு சொல்லாத சாவித்திரி.
ஆமா சாவித்திரி, கல்யாணம் பண்ணிட்டு அப்புறமா படியே. மாப்பிள்ளை வசதி உள்ளவர் தானே.
சீதாக்கா இருக்கும்போது.
அதெல்லாம் பழைய பஞ்சாங்கம். உனக்கு இப்ப நேரம் நல்லா இருக்கு, ஒத்துக்கம்மா.
என்னம்மா சாவித்திரி, என்னம்மா சொல்ற? அப்புறம் என்ன ராஜேந்திரா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னைக்கு வராங்க?
நாளைக்கே வர சொல்லிட்டேன்.
சீதா, ஏற்பாடுலாம் தடபுடலா பண்ணிடு.
ராஜேந்திரா, சொன்ன டயத்து கரெக்டா வந்துருவார். நீ ஏன் அனாவசியமா டென்ஷன் ஆற? உள்ள வந்து உட்காரு வா.
டென்ஷன் இல்லாம என்னடா, மாப்பிள்ளை வந்து பொண்ணை ஃபிக்ஸ் பண்ற வரைக்கும் எனக்கு டென்ஷன் இல்லாம இருக்காது.
சரி சரி வந்துருவாரு, நீ உள்ள வா வா.
எனக்கு எதுக்குக்கா இவ்ளோ அலங்காரம்? எனக்கு இதெல்லாம் பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, உன்னை மாப்பிள்ளைக்கு பிடிச்சா போதும்.
சாவித்திரி பிடிக்கலன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா?
சாரி சார், சொன்ன டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல மாப்பிள்ள, உங்களுக்காக நாங்கெல்லாம் காத்துட்டு இருப்போம்.
மாப்பிள்ள, இவர்தான் பொண்ணோட அப்பா.
வணக்கங்க.
வணக்கம். அது என் ரெண்டாவது பொண்ணு சீதா, கல்யாண பொண்ணுக்கு நேர் மூத்தவ. இது என் கடைசி பையன் விஸ்வா, அது கண்ணன் பேரன்.
இது என் ஒய்ஃப் கோகிலா. அது கோகிலா, போய் சாவித்திரி கூப்பிட்டு வா.
சாவித்திரி, மாப்பிள்ளை நல்லா இருக்காரு.
வா, ஒரு நிமிஷம்.
ஐயோ போதும்க்கா.
இரு. ம், வா.
பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் பொறுமையாக வரட்டும். ஆ
சாரி.
சார், தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு கால் இல்லைங்கிறத முதல்ல சொல்லியிருக்கலாமே சார்.
ராஜேந்திரன், நான் தான் படிக்கல, எனக்கு கால் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஏன் இப்படி என்னை கூட்டு வந்து இங்கே அவமானப்படுத்துறீங்க?
அது ஒரு பெரிய விஷயமே இல்லை சார்.
நிறுத்துறா, எதுடா பெரிய விஷயம் இல்லை. ராஸ்கல். என்னை மன்னிச்சிருங்க சார். விவரம் தெரியாம வர வச்சு உங்க மனசையும் வேதனைப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிருங்க சார்.
It's all right, பரவாயில்ல. ராஜேந்திரன், இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பீங்கன்னு நினச்சேன், சொல்லலை. இந்த கல்யாணத்துக்காக நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா பேரம் பேசியிருக்கீங்க. அதுக்காக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்க. தயவுசெய்து அதை திருப்பி கொடுத்துருங்க. நான் வரேன்.
ஹலோ கோண சுந்தரம் சார்.
சொந்த தங்கச்சியை விற்க விலை பேசிருக்கியே, நீ எல்லாம் ஒரு அண்ணனா?
டேய், உனக்கு பொறுப்பு வந்துருச்சுன்னு எல்லார்ட்டையும் பெருமையா பேசிக்கிட்டேன்டா. உன் புத்தி இவ்வளவு கேவலமாயிடுச்சுடா.
ஏங்க கூட பிறந்த தங்கச்சியே இப்படி பாழுங்கடத்துல தள்ளுறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு? பண ஆசை உங்க புத்தியை எப்படி கெடுத்திருக்கு. ஏங்க உங்களுக்கு மனசாட்சியே கிடையாதா?
சாவித்திரி மனசு நோகடிச்சதும் இல்லாம வந்தவரையும் அவமானப்படுத்தி அனுப்பிச்சாச்சு. இன்னும் என்னென்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க?
இப்ப என்ன நடந்துச்சுன்னு எல்லாம் கத்திட்டு இருக்கீங்க?
இன்னும் என்ன நடக்கணும்?
ஆமா, உங்க அப்பா பெருசா சம்பாதிச்சு வச்சுட்டான். ஒரு நல்ல சினிமா ஹீரோவை பார்த்து மாப்பிள்ளையா கூட்டு வரதுக்கு. சரி, அப்படியே கால் கை நல்லா இருக்கணும் பத்தி இவ்வளவு கட்டி வைக்கிறானே, கல்யாணத்துக்கு அப்புறம் கால் போயிடுச்சு. இவன் வந்துருவாளா வாழ வைக்கியா? எவனோ ஒருத்தன் வந்தான், அவன் மனசை நோக அடிச்சு எல்லாரும் வெளியே அனுப்பிச்சிட்டீங்க. அவனை அமிச்சிட்டு எல்லாரும் திட்டிட்டு இருக்கீங்களா என்ன? சே, குடும்பமா சே கல். ஏண்டே, ஒரு ஆம்பளை ராத்திரி முழுக்க வரல, எங்க போனீங்க என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா?
எங்க போயிருப்பீங்க? வழக்கம் போல சீட்டாடுற கிளப்புக்கு போய் சீட்டாடிட்டு வந்திருப்பீங்க. நான் என்ன புதுசாவா பாக்குறேன்?
நான் பார்த்தனே, நேத்து பார்க்கல, டென்ஷன் பண்ணிட்டீங்களே. ஜாக்பாட் அடிச்ச மாதிரி ஒரு மாப்பிள்ளையை கொண்டு வந்தேன். தரித்திரம் பிடிச்சவங்க மாப்பிள்ளை பிடிக்கலன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி திருப்பி அனுப்பிச்சல. இங்க ஒருத்தி இருக்காள சீதா, புரட்சி பெண், கல்யாணமே வேணான்னு உட்கார்ந்துருக்கா. அடுத்தது சாவித்திரிக்காக நல்லபடியா கல்யாணம் ஆகட்டும் ஒரு நல்ல மாப்பிள்ளையா கொண்டு வந்தேன். கால் இல்லையா காலு, ஏன் கால் இல்லைன்னா வாழ முடியாதா? தரித்திர பிடிச்ச குடும்பத்துக்கு ராயல் மாப்பிள்ளையை கொண்டு வந்தேன். ச்சே, அவனுக்கு மட்டும் இவ கழுத்தை நீட்டி இருந்தான் வை, இவ அடுத்த நிமிஷமே கோட்டீஸ்வரி ஆயிப்பா. ஏன் இந்த சாதாரண சமயக்கார குடும்பமே பெரிய ரேஞ்சுக்கு போயிருக்கோம். பாக்குறேன், பார்க்க தானே போறேன். இந்த குடும்பத்துல எவன் வந்து பொண்ணு கேட்கறான் நான் பாக்குறேன். இந்த கால் இல்லாத மட்டும் சாவித்திரி கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா ஊர்வலத்துல என்ன பேசியிருப்பாங்க? அடடா, கால் இல்லாதவன சாவித்திரி கல்யாணம் பண்ணிட்டாயா, சாவித்திரி இது கிரேட்னு பேசியிருப்பாங்க. ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் மண்டே போட்டுருந்தா கூட கவலை இல்லை, எல்லா சொத்தும் இவளுக்கு தானே வரப்போகுது. என்ன ஏன்டா கத்துற, வாயை மூடி தண்ணி கொண்டாரியா? தண்ணி ஆச்சுக்கா சோபா உள்ள பேசிட்டு இருக்கணும் வந்துட்டேன்.